நேரடியாக அனைத்து பணியாளர்கள் நியமிப்பதில்லை அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளாகும் மாநகராட்சியில் இருக்கின்ற ஆணையர்கள் அவர்களுடைய அது தேர்தல் அதிகாரியாக இருக்கின்றார் அவர்கள்தான் இந்த அலுவலர்களை நியமிக்கின்றார்கள் அப்படி அவர்கள் அலுவலை நியமிக்கின்ற பொழுது தகுதியானவர்களை நியமிக்காத காரணத்தினாலே பல்வேறு இடங்களிலே குளறுபடி இருந்து கொண்டிருக்கின்றது இந்த எஸ்ஐஆர் பணியிலே ஆக இனிமேலாவது தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த மாநகராட்சியிலே எந்தெந்த மாவட்டத்திலே இப்படி எஸ்ஐஆர் பணிக்கு முரண்பாடாக செயல்படுவார் என்பதையெல்லாம் கண்டறிந்து உண்மையான வாக்கால் பட்டியல் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தி தொலைக்காட்சி வாயிலாக கேட்டுக்கொள்கிட்டேன் சார் கால அவகாசம் போதில் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க நான் இன்னொன்று அந்த படிவத்திலே குழப்பம் இருக்குதுன்னு சொல்லி உங்கள் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூட சொல்லியிருக்காங்க சார் படிவத்திலாம் குழப்பம் இல்லை பூர்த்தி செய்ய வேணும் அந்த பூர்த்தி செய்வதற்கு தகுதியான பிஎல்ஓ நியமிக்க வேணும் அதில் என்ன இருக்குது மூணு காலம்தான் இருக்குது எல்லாருக்குமே தெரியும் அந்த மூணு காலத்தில் வந்து முறையாக பூர்த்தி செய்வதற்கு அதுக்கு தான் நான் சொன்னேன் நானும் அவங்க படித்தவர்கள் எப்படி அவர்கள் பிஎல்ஓ நியமிக்கப்பட்டால் அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியும் இதை யார் செய்வது அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சி ஆணையால் தான் செயல்படுத்துவேன் அவர்கள் முறையாக செயல்படாத காரணத்தினால இந்த குழப்பம் அது மட்டும் இல்லை காலதா போதாதுங்கிறீங்க ஒரு தேர்தல் அறிவித்து ஒரே மாதத்தில் முடியுது அறிவிக்கப்பட்ட பதினாலு நாளில் நாமினேஷன் தாக்கல் பண்ணி முடிச்சிடறாங்க பதினாலு நாட்கள் வாக்குகள் கேட்குறோம் அது முடிஞ்ச பிறகு மூன்று நாள் கழித்து வாக்கு எண்ணி முடிச்சிடுறாங்க ஆக முப்பது நாளில் தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடைமுறைக்கு வந்து நாமினேஷன் போட்டு அப்புறம் வாக்குகள் சேகரிக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடந்து வாக்கு எண்ணிக்கை முடிவதே முப்பது நாளில் அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு புயல்வ நியமிக்கிறாங்க அது குறிப்பிட்ட மாதிரி ஒரு முந்நூறு வீடுக்கு மேலே இருக்காது சுமார் ஆயிரத்தி இரநூறு வாக்குகள் வச்சுருக்கிறாங்க முந்நூறு வீடுகள் தான் இருக்கும் அப்படி முந்நூறு வீடுகள் இருக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐம்பது வீடு என்று எடுத்துக்கொண்டால் கூட அவள் நேரடியாக அந்த ஐம்பது வீட்டில் கிட்ட வாக்காளை சந்தித்து இந்த படிவத்தை கொடுக்கணும்னா கூட ஒரு ஒரு வாரம் தான் ஆகும் ஒரு வாரத்தில் அந்த படிவத்தை கொடுத்துடலாம் ஒரு பத்து நாளில் திருப்பி வாங்கலாம் அந்த வா அந்த மூன்று முறை அந்த வாக்காளர் வீட்டுக்கு சென்று இந்த வாக்காளர் படிவத்தை வழங்க வேண்டும் இல்லாத அதாவது அவர் செல்கின்ற பொழுது வீட்டில் இல்லாதால் மீண்டும் அந்த படிவத்தை சம்மந்தப்பட்ட வாக்காட்டை கொடுக்க வேண்டும் இது நடைமுறை அது மட்டும் இல்ல ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலுக்கு குறிப்பிட்ட தேர்தல் நடைபெறுகின்ற நாளுக்கு முன்பாக ஒரு வார்த்தைக்கு முன்பு ஐந்தே நாளில் அந்த வாக்காளருடைய அடையாள சிலிப்பு கொடுக்கறாங்க அஞ்சு நாளில் கொடுத்துட்றாங்க அப்படி ஐந்து நாட்களில் தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்தில் அடையாள சிலிப்பு கொடுக்கின்ற பொழுது ஏன் ஒரு மாதத்தில் இந்த படிவத்தை கொடுத்து வாங்க முடியாது அதை திட்டமிட்டு வேண்டும் என்று அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வராங்க சென்னை மாநகராட்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்கள சட்டமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்சம் எடப்பாடி என்றால் ஐயாயிரத்தி அறநூறு பேர் இறந்தவர்கள் மட்டும் தொடர்ந்து வாக்கால் பட்டியல் பெற்று வராங்க எங்களுடைய கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஐஆர் வருவதற்கு முன்பாகவே அதை இறந்தவர்கள் வாக்காளர் இறந்தவர்களை வாக்காளி விடுவிக்க வேண்டும் அதோட இரட்டை வாக்காளர் இரண்டு இடத்தில் வாக்காளர் தான் அவருடைய பெயர் குடி நகரத்திலிருந்து அந்த வீட்டிலிருந்து வேறு வீடுக்கு மாறி போய் பல இருந்தால் அவருடைய பெயர் அதோட போலி வாக்காளர் இதையெல்லாம் கண்டறிந்து முறையாக மாவட்ட ஆட்சி தந்திருக்க சுமார் பத்தாயிரம் பேர் எடப்பாடி சட்டமன்ற தொழில் முற்று இப்படி சேலம் மாவட்டத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற தொழிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்காளர் இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இப்படி இறந்தவர்கள் பட்டியலில் இருக்கின்றார்கள் பல ஆண்டுகளாக குடி பெயர் அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கின்றது கோழி வாக்காளர்கள் இருக்கின்றது இதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று பல முறை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஐஆர் வருவதற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிட்டு கொடுத்தோம் அவர் நீக்கவில்லை அதனால் நாங்கள் நீதிமன்றம் சென்றோம் சென்னை உயர் நீதிமன்றம் சென்று ஆர்கே நகரில் சுமார் முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு கரூரில் பத்தாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டுக்கிறாங்க அதோட இப்போ டி நகரில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் அதை விட இரட்டை வாக்கால் இருப்பதையெல்லாம் கண்டறியப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் அப்போ தேர்தல் ஆணையம் இந்த எஸ்சிஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இறந்தவர்களும் குடிபெயர்ந்த மாற்று இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் இரட்டை தான் நீக்கன்னு சொல்லியிருக்கிறாங்க இப்படி பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இதில் இடம்பெற்றிருக்குது தேர்தல் வருகின்ற பொழுது இதையெல்லாம் பயன்படுத்தி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக கள்ள ஓட்டு போடுவது திருட்டு ஓட்டு போடுவது அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க எஸ்ஐஆர் பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டு விட்டால் இந்த இறந்தவர்கள் வாக்கு நீக்கப்பட்டு விடுவார்கள் அதில் முறைகேடாக இருக்கின்ற வாக்காளர் வாக்காள்பட்டிருந்து வெடி விடுவார்கள் அதனால திருட்டு ஓட்டு போட முடியாது இன்றைக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது கல் ஓட்டு போட வரை திமுக நிர்வாகியை என்னுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பிடித்து காவல்துறை ஒப்படைத்தோம் அந்த திருட்டு ஓட்டு பிடித்து போட வந்தவரை பிடித்து கொடுத்ததற்காக அவரை பதினஞ்சு நாள் சிறையில் அடைச்சாங்க அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நடைபெறக்கூடாது என்பதற்குத்தான் எஸ்ஐஆரை நாங்கள் ஆதரிக்கிறோம்

ஏன்னா ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு பிஎல்ஓவை நியமிச்சிருக்கிறாங்க அவர்கள் வீடு வீடாக சென்று இந்த படிவத்தை வாக்காளர் படிவத்தை கொடுத்து பொது செய்து வாங்குறாங்க இதில் என்ன பிரச்சனை இருக்குது சார் அதுக்கு தாங்க அதுக்கு தாங்க அதில் தான் நிறைய த குளறுபடி இருக்குது இவர்களே கையில் போட்டு கொடுத்துறாங்களா திமுக காரங்க அதில் கைவந்த கலையாகி போச்சு எப்படி முறைகேடாக வாக்காளர் பட்டியலில் வாக்காளர் சேர்க்க வேண்டும் என்பதற்கு அவர்களுக்கு கைவந்த கலை அப்படிப்பட்ட நிலைகள் மாற்றி அமைக்க வேண்டியதற்குத்தான் எப்படி சதிங்க எப்படி அதி சதி எப்படி செய்ய முடியும் வாக்காளர் வாக்காளர் பட்டியலும் போட்டாதாக்க செய்யக்கூடிய வாக்காளர் எடப்பா ஒரு எல்லா போர்ல எடப்பாடினு வச்சிருக்க ஒரு பாக அதில் எவ்வளோ வாக்காளர் இருக்காங்க அந்த வாக்காளர் தானே ஓட்டு பண்ண முடியும் அதுல எங்க போய் சதி இருக்குது அவளுக்கு நான் சென்னை மாநகராட்சியில் ஒரு தொகுதி ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பதாயிரம் வாக்கு இருக்குது சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சுமார் ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் இறந்தவர்கள் பல குடியிருது ஒரே இடத்துல குடியிருந்து வேறு இடத்துக்கு மாறியவர்கள் இரட்டை வாக்காளர்கள் இப்படி சுமார் ஐம்பதாயிரம் வாக்கு இருக்குதுங்க அதுக்கு தான் உதாரணமாக சொன்னேன் ஆர்கே நகரில் பல முறை நாங்கள் முயற்சி செஞ்சு சம்மந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகள்கிட்ட அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று முறையாக பட்டியலிட்டு புள்ளி உரத்தோடு கொடுத்தோம் ஆதாரத்தோடு கொடுத்தோம் நீக்கில பிறகு நீதிமன்றம் போனோம் நீதிமன்றம் போக தான் நீதிமன்றம் ஆணைப்பு தீர்ப்பு கொடுத்து இதையெல்லாம் அவள் கொடுக்கப்பட்டது சரியா தவறா என்று ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகு அதை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடாக சென்று முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் நீக்கிட்ட நீக்கப்பட்டாங்க இன்னும் பதினாலாயிரம் ரூபாக்கள் நீக்கப்படாமல் இருக்குது ஒரு நாற்பத்தி ஆயிரம் ஓட்டுனா அப்புறம் ஏன் அறுபதாயிரம் பேர் அறுபது லட்சம் பேர் வராது ஆக வரும் இதில் யாருக்கு எந்தவித தவறும் கிடையாது இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்காதீங்க நேர்மையான வாக்கால் பட்டியல் இடம்பெற வேண்டும் எல்லா கட்சியுமே பியில் எட்டு போட்டுருக்குறாங்க ஆனால் இப்படி திமுக பேசிக்கிட்டு ஒவ்வொரு பாகத்திற்கும் திமுக கட்சிக்காரன் வீடு வீடாக கூட போயிட்டு எல்லா ஊடக நண்பரும் பத்திரிக்கண்பரும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் மற்ற கட்சிக்காரர்களோட விட திராவிட முன்னேற்ற கழக கட்சியை சேர்ந்த பெயில் எட்டு அந்த பெயிலோட வீடு வீடாக போயிட்டுருக்கிறாங்க அதை எல்லா புகைப்படம் நாங்களும் எடுத்து வச்சிருக்கிறோம்

நீதிமன்றத்தில் இருந்தது நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருக்குது ட்ரான்ஸ்ஃபார்மாக தானே ட்ரான்ஸ்வாரை டெண்டர் போட்ட விவகாரம் அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது நடந்துகிட்டு இருக்குது அந்த வழக்கு இருக்குதுனால அதில் வந்து நம்ம போய் உள்ளே கருத்து சொன்னால் அந்த வழக்குக்கு குந்தம் ஏற்பட்டுருவோம் ஆக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்ம அதை எப்படி போய் ஊருக்கி முடியும் சரியா தவறா என்பது அப்படின்னா தான் தெரியும் அது மட்டும் இல்லை முப்பதாயிரம் கோடிக்கு ஸ்மார்ட் மீட்டர் வைப்பதற்கு மிகப்பெரிய ஊழல் நடைபெற இருக்கிறது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க பல நிறுவனத்துக்கிட்ட இது குறித்தும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் வழக்கு தொடரும் ஏன்னா முப்பதாயிரம் கோடி சாதாரணமில்லை திட்டமிட்டு வேண்டுமென்றே இந்த அரசாங்கம் அந்த கொள்முழுவதை அதிகரித்து அதில் முறைகேடு செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது அதிமுக இதையெல்லாம் முழுமையாக வெளிவந்த டெண்டர் டெண்டர்லாம் முழுமையாக வெளிவந்த பிறகு அதில் தவறு இருக்கும் பட்சத்தில் சட்ட ரீதியாக சந்திப்போம் என்று தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை